சேவையை குறிக்கோளாக கொண்டு செயல்பட்டால்தான் இது சாத்தியமானது. உண்மையில் தனியார் காப்பீட்டு நிறுவனங்கள் எந்த கிராம பகுதிக்கும் செல்லவில்லை என்பதோடு சிறிய நகரங்களில் திறந்த அலுவலகங்களை கூட மூடி வருகின்றன என்பதே கள யதார்த்தம். சாலைகளே இல்லாத கிராமங்களிலும் கூட எல்ஐசியின் பாலிசிகள் பயணித்திருக்கின்றன. ஆனால் தனியார் நிறுவனங்களோ அதிக பிரீமியம் எனும் இலக்கை குறியாக வைத்துக் கொண்டு நகரங்களையே சுற்றுகின்றன. சிறிய தொகையை பிரீமியமாக செலுத்துகிற எளிய மக்களை அவர்கள் பொருட்படுத்துவதே இல்லை என்று கூறப்படுகிறது. வாஜ்பாய் அரசு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் காப்பீட்டுத் துறையில் தனியார் நிறுவனங்களுக்கு மீண்டும் அனுமதி அளித்த போது இனி எல்ஐசி அவ்வளவுதான், அவர்களுடன் எல்ஐசியால் போட்டி போட்டு முன்னேற முடியாது என்றார்கள் பொருளாதார நிபுணர்கள். ஆனால் கணிப்புகளையெல்லாம் பொய்யாக்கி இன்று அசைக்க முடியாத சாம்ராஜ்யமாக இருந்து வருகிறது எல்ஐசி. இருபத்தி மூன்று தனியார் நிறுவனங்கள் காப்பீட்டுத் துறையில் இயங்கி வந்தாலும் பாலிசிகள் எண்ணிக்கையின் அடிப்படையில் எழுபத்தெட்டு சதவீத சந்தை எல்ஐசி வசம்தான் இருக்கிறது. ஒரு காப்பீட்டு நிறுவனம் எவ்வளவு பாலிசிகளை விற்கிறது என்பதில் அல்ல அதன் சிறப்பு, மாறாக எவ்வளவு பாலிசிகளுக்கு முதிர்வு அல்லது இறப்பு உரிமை தொகைகளை ஒழுங்காக வழங்குகிறது என்பதிலேயே அதன் சிறப்பு இருக்கிறது. எல்ஐசியின் தலையாய பெருமை இதில்தான் இருக்கிறது. இறப்பு உரிமங்கள் வழங்குவதில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஐந்து ஒரு சதவீதம், முதிர்வு உரிமங்கள் வழங்குவதில் தொன்னூற்று ஒன்பது புள்ளி எழுபத்தெட்டு சதவீதம் உரிய முறையிலும் சரியான நேரத்திலும் வழங்கி உலகிலேயே உரிமங்களை வழங்குவதில் முதல் காப்பீட்டு நிறுவனமாக தலைநிமிர்ந்து நிற்கிறது எல்ஐசி. இதன் காரணமாகவே எல்ஐசி என்றால் நம்பி பணம் கட்டலாம் என்று கூறுவார்கள்.